அந்த சோளத்தை தின்னுட்டு அங்கே அப்படியே வச்சிருக்க. லெமன் சோடா குடிச்சிட்டு அந்த கண்ணாடி டம்ளர் அங்கேயே. இப்ப அடுத்து என்ன லெமன் சர்பத்து. இப்படியே ஒவ்வொரு பாத்திரமா போட்டு போனாங்கன்னா நான் என்ன பண்றது? சோளம் வச்சு குக்கர் கிடக்கு, இதெல்லாம் யாரு கழுவுறது?
ஒரு ஒரு கட்டின புருஷன் சாப்பிட்றத பார்த்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சந்தோஷப்படணும். இப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்னு சொல்லக்கூடாதுடி.
அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போடுறியா? அதை தின்னுட்டு அதை எடுத்து சாப்பிட்ட ஆளு எடுத்து வைக்கணுமே, எடுத்து வச்சீங்களா?
என்ன எடுத்து வச்சியா?
அதை அதை அப்படியே பெட்ல வச்சிருக்கீங்க. ஒரு காலைல பெட் காஃபி, அந்த காஃபி குடிச்ச டம்ளரை கூட எடுத்து வைக்க மாட்டேங்கிறீங்க. இப்படியே பண்ணா நானே நான் பாக்குற வேலையை விட்டுட்டு நான் உங்களுக்கு சேவை செஞ்சுட்டு உட்காந்துருக்கணுமா? அப்ப எனக்கு எனக்கு சேவை செய்ய நீங்க ஒரு வீட்டுல ஒரு ஆளை வச்சீங்கன்னா உங்களுக்கு நான் சேவை செய்வேன்.
புருஷனுக்கு பணிவிடை பண்ண கொடுத்து வச்சிருக்கணும். கொண்டு வந்துருவான்.
இது என்ன இது?
சோத்துல ஒட்டி இருக்கும்ல பள்ளி, அது மாதிரி இருந்தே கல்யாணத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நானா இருக்கவும் இவ்வளவு பண்ணி கொடுத்து இன்னைக்கு ஆளை அப்படி கொள்ளு கொள்ளுன்னு வச்சிருக்கேன்.
நீங்க எப்படி இருந்தீங்க?
ஆஹ் நான் நல்லா தான் இருந்தேன். புஷ்டி புஷ்டியா?
ஆ புஷ்டியா நீங்க இருப்பிய.
ஆ
கல்யாணம் பண்ண அன்னைக்கு வந்தியல்ல சுடிதாரோட, அந்த சுடிதார உன்னால இப்ப போட முடியுமா?
ஆமா. இல்ல நான் ஒரு விஷயம் சொல்லவா? இந்த வெயிட்டுக்கு வந்து நான் காரணம் இல்லைன்னு சொல்லி அப்படித்தானே?
அது வயசு தான் காரணம், நீ காரணம் இல்ல.
எப்படி வயசுனா?
நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், வயசாகுது, அப்ப கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகுறேன்.
சரி வயசு இல்ல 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 இது ஒரு வார்த்தை சொல்லுங்க. வயசு வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு?
வய ஆமா, இப்போ இருபது வயசுல இருந்து இன்னும் இருபத்தஞ்சு முப்பது அப்படின்னு ஆகுதுல, அப்புறம் என்ன?
அப்ப உங்களுக்கு ஏஜ் ஆனா இப்படி குண்டாவீங்க. அப்ப இந்த வெயிட்டுக்கு நான் காரணம் இல்ல, இந்த தொப்பைக்கு நான் காரணம் இல்ல, நீங்க தான் காரணம்.
ஆமா. ஆஹா. அப்ப இந்த தொப்பைக்கு யார் காரணம்? ஆ அப்படி ஒத்துக்க.
ஆஹ் நான் இல்லைன்னு சொல்லலையே, நீங்க தான் காரணம். மிச்சம் மீதியே தின்னு தின்னுதான் அப்படி ஆகுது.
ம். எல்லாரும் அம்மா வீட்டில் இருக்கும்போது காதல் ஏக்கத்தில் அப்படிதான் ஒல்லியாக தான் இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆஹ்
ரெண்டு இட்லி சாப்பிடுவ, இப்போ எத்தனை இட்லி சாப்பிட்ற? ரெண்டு ஈடு அப்படியே சாப்பிட்ற, லோக்கு லோக்குன்னு.
எப்படி கண்ணால பார்த்த மாதிரி இப்படி ஃப்ராடு பித்தலாட்டம் பேசுறியே? ஒழுங்கா எனக்கு வந்து எனக்கு அப்படியே எனக்கு ப்ரெஷர் ஆகி ஆகி தான் எனக்கு உடம்பே ஏறி இருக்கு. எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. கொஞ்சமாவது வீட்டுல வேலை பாருங்கங்க. ஒரு வேலை ஒரு டம்ளர் எடுத்தாலும் வைங்க, கழுவி வைக்க வேணாம்.
குக்கரில் சமைக்காத, ப்ரெஷர் ஆகாது.
நான் குக்கர்ல சமைக்கவே இல்லையே.
அப்புறம் ஏன் ப்ரெஷர் ஆகுது?
நீங்க உங்களை நினைச்சு நினைச்சு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம்,
விசில் அடிச்சு விடு.
பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க எனக்கு. ஒரு சின்ன உதவி.
போ போ, அப்படியே வந்துருவாங்க. நான் உங்க வந்து பொண்டாட்டி வந்துதான் புருஷனை பூரா தேத்தி விட்டா மாதிரி, புருஷன் வீட்டுக்கு வந்தே இவங்க தேடுறது தேவாங்குட்டி மாதிரி தெரிஞ்சு.
விரட்டி விடுங்கய்யா, நல்லா இருப்பிய.